உருட்டல,
கொம்பால் மிரட்டுகின்ற காளையா,
அதை வம்புக்கு இழுக்க துடிக்கின்ற வீரர்களா,
திண்ணையில் படுத்துறங்கி தானும் விரதம் இருந்து வந்த வீரர்களா,
இல்லை பண்ணையில் கொளுத்து திமிரேறி வந்த ஒற்றை காளையா,
சத்தமிட்டு ஆடுகின்ற காளையா,
அதை முத்தமிட துடிக்கின்ற வீரர்களா?
சத்தமா இல்லை முத்தமா யாரென்று பொறுத்திருந்து பார்ப்பா.
இந்த கடுமையான போட்டியில பரிசு தொகை பெறுவதற்கு காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையா,
சிறப்பு மிக்க வீரர்களா.
ஆற்றல் மிக்க காளையா?
சீட்டி அடியுங்கள், முன்னாடி நிக்கிறவங்க உட்காருங்கள், நேரங்கள் நெருங்கி விட்டன.
கை தட்டுங்கள். வானத்து வானவில்லை வடமாக திரைத்து
இதற்கு அடுத்தபடியா திருச்சி மாவட்ட இடையப்பட்டி சேகர் வரது காலை சத்திரப்பட்டி மருதுபாண்டி நினைவுகள் ஆயத்தப்படுத்திக்கிட்டு உள்ள வந்திருக்க டீம் கேப்டன் வேகமா வாங்க. இப்ப மாய்க்கிழப்பு கூப்பிடுறாங்க. நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
இப்ப சத்திரப்பட்டி உள்ள வந்துருங்க. சத்திரப்பட்டி மருதுபாண்டி நினைவுகள் உள்ள வாங்க. இப்ப சத்திரப்பட்டி மருதுபாண்டி நினைவுகள் உள்ள வந்துருங்க.
இந்த கடுமையான போட்டியில பரிசு தொகை பெறுவதற்கு காளையும் சிறந்த காளை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையா,
சிறப்பு மிக்க வீரர்களா,
ஆற்றல் மிக்க காளையா,
அறிவு மிக்க வீரர்களா? ஒரு காளையா, கட்டுடல் மேனியா, ஐயன் வளர்த்த காளையா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
ஒன்பது வீரர்களா, வறுமை வீர நாயகனா, ஐயா வெந்த வீரமா, வருகளமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே களம் காளைக்கா,
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்பா.
வானத்து வானவில்லை வடமாக திரைத்து
வாசகி என்னும் பாம்பை நாராக பிணைத்து
காளையின் கழுத்தில் திணித்து
உறவினரின் ஊக்க குரல் கேட்டு ஆடும் ஆட்டமே இதுதான்.
ராவணனின் வில்லுக்கு ஈடாகும் காளையா?
காலை களம் அவிழ்த்து விடப்பட்டு ஐந்து நிமிடங்கள் நிறைவுற்றது. மாட்டினுடைய உரிமையாளர்களே, மாடுபுடி வீரர்களே, காலை களம் அவிழ்த்து விடப்பட்டு ஐந்து நிமிடங்கள் நிறைவுற்றது. நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
இராமநாதபுரம் மாவட்டம் கமுதி வட்டம் புண்ணிய பூமியான நெறிஞ்சிப்பட்டி மண்ணிலே தெய்வேந்திரகுல வேளாளர் உறவின் முறைக்கு தனித்து பாத்தியப்பட்ட அருள்மிகு காளியம்மன் முனியப்ப சுவாமி சந்திவழி மரிச்சியம்மன் கோவிலுடைய சித்திரை உற்சவ திருவிழாவை முன்னிட்டு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற இந்த மாபெரும் வரலாற்று சிறப்புமிக்க வடமஞ்சுவிரட்டு நிகழ்ச்சியிலே தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை தெய்வ திரு பெருமாள் நாச்சியார் கனகராஜ் பாலமுருகன் கதிரேசன் குடும்பத்தார்கள் சார்பாக மதுரை மாவட்ட வெள்ளலூர் நாடு ஓடைப்பட்டி சந்திரன் மெடிக்கல் காளி கருப்பன் காளை.
அந்த காலையை நாங்கள் எப்படியும் அடக்கிய தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
சாமியே அஞ்சுமன களமே தஞ்சமன திமிரே நெஞ்சமன ஆட்டமே வஞ்சமன உயிரே. அப்ப சத்திரப்பட்டி மருதுபாண்டி நினைவு குழு அணி தலைவர் வர்றீங்களா வரலையா? இதற்கு அடுத்த சுற்று உங்களுக்கு கொஞ்சம் விரைந்து வாங்க. இப்ப இப்ப விழா கமிட்டிக்கு ஒத்துழைப்பு கொடுத்து வாங்க. இப்ப சத்திரப்பட்டி பதிஞ்சிருக்கீங்கல்ல, வாங்க.
சத்திரப்பட்டி மருதுபாண்டி நினைவுக்குள் அணித்தலைவர் வாங்கப்ப நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகை சிறப்பு பரிசு பெறுவதற்கு ஐந்தறிவு உள்ள ஒரு காளையா?
ஆறறிவு படைத்த ஒன்பது வீரர்களா?
அப்ப சத்திரப்பட்டி வாங்க. இப்ப யாரு இப்ப பதிவு பண்ணீங்களா அது மாதிரி வாங்க, இங்க கூப்பிடுறாங்களா?
மதுரை மதுரை மாவட்டம் சத்திரப்பட்டி மருது நினைவுகள் வாங்க, விரைந்து வாங்க.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகை சிறப்பு பரிசு பெறுவதற்கு மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
இன்றைய வீர வரலாறு பதிக்க போவது ஒரு காளையா?
நாளைய வரலாறு ஒன்பது வீரர்களா?
கட்டுடல் மேனியா?
கருமை நிற நாயகனா?
ஐயன் வளர்த்த காளையா?
ஐயா தந்த வீரமா?
சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா?
வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா?
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக ஹரிஸ் டிராவல்ஸ் உரிமையாளர் மூர்த்தி அவர்கள் சார்பாக இருநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு. அப்ப சத்திரப்பட்டி இருக்கீங்களா இல்லையா? இதற்கு அடுத்த சுற்று உங்களுக்கு தான். நீங்க இருக்கீங்களா இல்லையா? கிளம்பிட்டாங்களா? ஓகே, வந்துட்டாங்க, கிளம்பி வராங்க. ஓகே, திருச்சி இடையப்பட்டி சேர்கள் ஆயத்தப்படுத்தீங்களா?
விரைந்து வாங்க.
சத்திரப்பட்டி வாடிவாசல் வந்துருங்க. அப்ப நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகை சிறப்பு பரிசில் வருவதற்கு ஐந்து அறிவு உள்ள ஒரு காளையா?
ஆறறிவு படைத்த ஒன்பது வீரர்களா?
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகை சிறப்பு பரிசு பெறுவதற்கு காலையா?
காலேர்களா?
ஆட்டங்கள் புதிதல்ல.
நெஞ்சில் சிறிதும் பயமில்லை.
எத்தனையோ ஆங்கிலேயர்கள் ஆட்டம் கண்டு ஓய்ந்து நின்றாலும்
தமிழன் வீரத்தை மார்தட்டி சொல்லும் ஆட்டம்.
அதுதான் வடமஞ்சி வீரட்டா.
மஞ்சு விரட்டால் நெஞ்சுக்குள் மனமணக்குது.
புண்ணிய பூமியான நெறிஞ்சிப்பட்டி மண்ணிலே காலையும் சிலு சிலிர்க்கின்றது.
சிலி சிலிக்கின்ற ஒற்றை காளையா?
சிலிர்ப்பான ஒன்பது வீரர்களா?
யாரென்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
இந்த கடுமையான போட்டியிலே வெல்வது யார்?
உப்பில்லா வண்டம் குப்பை சென்று சேர்ந்துவிடும்.
சத்தமில்லா ஆட்டம் வீறு குலைந்து இயங்க.
நரம்பில்லா ஆட்டமே மன நிறைந்து போற்று.
இன்றைய வீர வெல்வது யார்?
நாளைய வரலாறு வெல்ல போவது யார்?
ஞாயிற்றுக்கிழமை விஜய் டிவியிலே கலக்க போவது யாரு? புண்ணிய பூமியான நெறிஞ்சிப்பட்டி மண்ணிலே வெல்ல போவது யார் என்று பொறுத்திருந்து பார்ப்பார்.
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
சீட்டி அடியுங்கள், வீரர்களும் காலையும் உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்கள்.
உங்களது கரகோசை வட்டம் போட்டு களத்தில் திட்டமிட்டு அசுரனாய் ஆடும் அழகனே,
வீரர்களின் ஊக்கமருந்து வீசும் காற்றில் உன் மேனி அசைய,
தென்றலும் புயலும் உன் வீரியத்தில் தெரிய,
ஏழு வண்ண நிறத்தில் சூட்டிய வட கயிறு முன்னை பின்தொடர,
விதைத்த நடுக்கல்லும் உன் ஆட்டத்தை கண்டு மிரள, மூளையை முறுக்கேற்றி
மேனியை சூடேற்றி இந்த உச்சி வெயிலில் உன் பாதத்தால் புழுதி கிளப்பி
என் திமிலுக்கு நீயே திமிரன ஆடுகின்ற காளையா,
காலேர்களா யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
சீட்டி அடியுங்கள், வீரர்களும் காலையும் உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்கள்.
உங்களது கரகோசை ஆக்கம ஊக்கம மல்லி தந்திட
வீரர்களின் ஊக்க மருந்து வெற்றி பரிசை நிலை நாட்டிட
நாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா.
மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையின் சிறப்பு பரிசு பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க ஒன்பது வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா.
சிறப்பான ஒரு காலையா, ஆற்றல் மிக்க காலையா. மாட்டினுடைய உரிமையாளர்களை, மாடுபிடி வீரர்களை காலை களம் அவிழ்த்து விடப்பட்டு பத்து நிமிடங்கள் நிறைவுற்றது. லாஸ்ட் ஃபார் டென் மினிட்ஸ். கடைசி வாழ் ஒரு ஆள் அப்போ ஒரு ஆள் பிடிச்சி விட்ட பிறகுதான் இன்னொரு ஆள் பிடிக்கும்.
வீரத்தை நிலைநாட்டிட தாங்களுக்காக
ஒரு ஆள் இன்னொருத்தன் தவறு பண்ண மாடு வெட்டின்னு வச்சிருக்கேன். சீட்டி அடியுங்க, வீரர்களை காலை உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்கள்.
உங்களது கரகோசை
வீரர்களின் ஊக்க மருந்து.
வீரர்கள் உற்சாகப்படுத்துங்க. உங்களது கரகோசை வீரர்களின் ஊக்க மருந்து ஆக்கம் ஊக்க அள்ளி தந்திட. மாட்ட விட்டுருங்க, மாட்ட விட்டுருங்க, கவனம். ஓகே, நடந்து முடிந்த சுற்றில் ரெங்கராஜபுரம் கேப்ட் விளையாட்டு கழக நண்பர்கள் வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படி வந்து பிரைஸ் வாங்கிட்டு போயிருங்க. சிறப்பாக விடிய வெள்ளலூர் நாடு ஓடைப்பட்டி சந்திரமடி காளிகற்பன் காலையின் உரிமையாளருக்கு மனமார்ந்த வாழ்த்து. பத்து நிமிடம் முப்பது வினாடி சிறப்பு பரிசு இருநூத்தி ஒன்று காலையின் உரிமையாளருக்கு வீரர்களுக்கு பகிர்ந்து அளிக்கப்படும். அப்ப விரைந்து வாங்க. அப்ப தற்சமயம் களமிறக்கப்பட வேண்டிய காலை பழனிசாமி கண்ணம்மாள் குடும்பத்தார்கள் சார்பாக திருச்சி புறநகர் மாவட்டம் இடையப்பட்டி சேகரவரது காலை. அந்த காலையின் எதிர்கொள்ள மதுரை மாவட்டம் சத்திரப்பட்டி மருதுவாடி நினைவுகளும்.